Dear parents and students, welcome to Evergreen Guidance Coimbatore. Tamil Nadu MBBS BDS counselling ப்ராசஸில் ஆன்லைன் அப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் 29th நமக்கு க்ளோஸ் ஆகுதுங்க. இந்த அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு 10 டேஸ் நமக்கு ரேங்க் லிஸ்ட் வரும். இந்த ரேங்க் லிஸ்ட் மோஸ்ட் ப்ராபப்ளி ஜூலை 10th வருங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக்கில் நமக்கு கவுன்சிலிங் ஆரம்பிக்கும். 4 ஆர் 5 டேஸில் most probably July second week, third வீக்கில் கவுன்சிலிங் ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த நேரத்தில் நமக்கு பிரைவேட் மெடிக்கல் காலேஜில் ஃபீஸ் ரிவிஷன் ஆகுமா அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக இது விரைவில் டிஎன் மெடிக்கல் செலெக்ஷனில் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த ஃபீஸ் ரிவிஷன் அப்படிங்கிறது ஒன்ஸ் இன் 3 இயர்ஸ் நடக்குங்க. 2017ல ஃபீஸ் ரிவிஷன் நடந்தது. 17, 18, 19, 20, 21 நடக்கல. கோவிட்னால 2 வருஷம் அதே ஃபீஸ் மெயின்டைன் பண்ணாங்க. 22ல ஃபீஸ் ரிவைஸ் பண்ணாங்க. 22, 23, 24 ஒன்ஸ் ஃபீஸ் ரிவிஷன் பண்ணாங்கன்னா அந்த ஃபீஸ் வந்து 3 வருஷத்துக்கு அதே ஃபீஸ் தான் வாங்கணுங்கிறது நாம்ஸ். பட் இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு தாழ்மையான வேண்டுகோள், 5 வருஷத்துக்கு ஒருக்கா ஃபீஸ் ரிவைஸ் பண்ணலாங்க. ஒரு பேட்ச் அப்படிங்கிறது 5 வருஷம் இருக்குங்க. அப்போ அந்த 5 வருஷத்துக்கு ஒருக்கா ஃபீஸ் ரிவைஸ் பண்ணா பெட்டரா இருக்கும். 3 வருஷத்துக்கு ஒருக்கா ரிவிஷன் அப்படிங்கிறது அடிக்கடி மாணவருடைய மனநிலையை பாதிக்குதுங்க. அப்போ இந்த ஃபீஸ் ரிவிஷன் கவர்மெண்ட் காலேஜுக்கு இருக்குமா, மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு இருக்குமா, கவர்மெண்ட் கோட்டாக்கு இருக்குமா, என்ஆர்ஐ கோட்டாக்கு இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த வருஷம் கவர்மெண்ட் கோட்டால எந்த ஒரு ஃபீஸ் ரிவிஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இன்ஃபர்மேஷன் இருக்கு. அதே நேரத்தில் மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு 1.5 லேக்ஸ் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குதுங்க. அது லாஸ்ட் இயர், அது 2022ல லாஸ்ட் டைம்ல கவர்மெண்ட் கோட்டாக்கு 50,000-உம் மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு 1 லட்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த வருஷம் மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு 1.5 லேக்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது. கவர்மெண்ட் கோட்டாக்கு ஃபீஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் டெவலப்மெண்ட் ஃபீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபீஸ் 40,000-த்தை 60,000 பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி என்ஆர்ஐ கோட்டா பொறுத்த வரைக்கும் 2.5 லேக்ஸ் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இது விரைவில் டிஎன் மெடிக்கல் செலெக்ஷன்ல வரும். இதை ஷேர் பண்ண நம்ம நண்பருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். அப்போ இந்த சூழ்நிலையில இந்த கமிட்டி யார் ஃபார்ம் பண்றாங்கன்னா, ஒரு ஹானரபிள் ஜஸ்டிஸ் ஆர் பொங்கியப்பன் அவர்கள் தலைமையில மெம்பர் செக்ரட்டரி, இந்த மாதிரி நிறைய மெம்பர்ஸோட வச்சு டிஸ்கஸ் பண்றாங்க. இவங்க நிறைய சொல்லுவாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு எக்ஸ்பென்சஸ் ஆகுது, சேலரி ரிவிஷன் பண்றாங்க, ஃபேக்கல்ட்டிக்கு சேலரி கொடுக்கணும், இந்த மாதிரி நிறைய காரணங்கள், நாங்கள் வந்து எல்லாம் நிறைய செலவு பண்றோம், நிறைய செலவாகுது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இந்த மாதிரி நிறைய சொல்லி கடைசியில் ஃபீஸ் ரிவிஷனுக்கான பாருங்க சேலரி அக்யூட்டன்ஸு, இந்த மாதிரி salary acquittance, TDS certificate, audited income, supporting documents, இதெல்லாம் நிறைய வைக்கிறாங்க. எந்த ஒரு கல்லூரியாவது டெவலப் ஆகாமே இருக்குதா? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நாளுக்கு நாள் வளர்ச்சி தான் இருக்கு. அப்போ இன்கம் இருக்க தான் செய்யுது, ஆனால் நிறைய செலவாகுதுன்னு சொல்லிட்டு ஃபீஸ் ரிவைஸ் பண்றாங்க. இது பாதிக்கப்படுறது ஒரு சாதாரணப்பட்ட நம்ம மாதிரி நடுத்தர குடும்பங்கள் தான் பாதிக்கப்படுது அப்படிங்கிறத இந்த அரசை புரிஞ்சுக்கணும். 5 வருடங்களுக்கு ஒருக்க ஃபீஸ் ரிவைஸ் பண்ணா போதுங்க. 3 வருஷத்துக்கு ஒருக்க ஏன் ரிவைஸ் பண்றாங்கன்னு தெரியல. அப்போ இந்த மாதிரி ஒரு ஃபீஸ் ரிவிஷன் ஃபிக்சேஷன் விரைவில் அப்டேட் பண்ணப்படும். அதுல என்ன சொல்லியிருக்காங்க, நான் மைனாரிட்டி அப்படிங்கிறது 25, 65% government quota, 35% management quota. Government quota அதாவது மைனாரிட்டியில் 50% management, 50% government quota அப்படிங்கிறத டோட்டலாக எல்லாமே கவுன்சிலிங்ல தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஃபீஸ் ஃபிக்சேஷன் கமிட்டி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் ஷார்ட்டாக பார்த்துடலாம். நிறைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. எங்களுக்கு வந்து ஆடிட்டர் ஸ்டேட்மெண்ட் ஆச்சு, அது ஆச்சு, இதாச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ஸோ கவர்மெண்ட் கோட்டா பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றம் இல்லை. மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கு 13.5 லேக்ஸ் அப்படிங்கிறது 15 லேக்ஸ் ஆயிருக்கு. என்ஆர்ஐ கோட்டாக்கு 24.5 அப்படிங்கிறது 27. அப்போ 5 வருஷத்துக்கு பார்க்கும்போது 12.5 லட்சம் நமக்கு மொத்த செலவு இன்க்ரீஸ் ஆகுங்க. இப்போ எக்ஸ்ட்ரா காலேஜும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்குவாங்க. அப்புறம் 1.5 லட்சம் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா 7.5 லட்சம் அப்படிங்கிறது 10 லட்சம் வரைக்கும் நமக்கு மாற்றங்கள் இருக்கும். நம்ம போட்ட பட்ஜெட்ல 10 லட்சத்துக்கு மேலே டோட்டலாக நம்ம எம்பிபிஎஸ்க்கு ஒரு பட்ஜெட் போட்டிருப்போம், அது வந்து மாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்கு. கவர்மெண்ட் கோட்டா பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றம் இல்லை. 4.35 ஒரு சில கல்லூரி அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, அதெல்லாம் மாற்றம் இல்லைங்க. ஸோ மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சேர்றவங்களுக்கு இந்த ஒரு அப்டேஷன் கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லா கல்லூரிகளுமே பார்த்தீங்கன்னா ஃபீஸ் மாறுது. மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு 15 லேக்ஸ், என்ஆர்ஐ கோட்டாக்கு 27 லேக்ஸ். என்ஆர்ஐ லேப்ஸ் இருக்குமா இந்த வருஷம்? என்ஆர்ஐ லேப்ஸ்க்கு ஏன் ஃபீஸ் போடல அப்படிங்கிறது தெரியல. ஒருவர் என்ஆர்ஐ லேப்ஸ் இருக்காம எல்லாமே மேனேஜ்மெண்ட் கோட்டாவை கன்வெர்ட் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, அதே மாதிரி பிரைவேட் யூனிவர்சிட்டி பொறுத்த வரைக்கும் அது என்ஆர்ஐ லேப்ஸ்ல மட்டும் என்ஆர்ஐ கோட்டா மட்டும் மாத்திருக்காங்க. ஸோ இந்த கவர்மெண்ட் கோட்டால பெரிய சேஞ்சஸ் பண்ணல, என்ஆர்ஐ கோட்டால மட்டும் பிரைவேட் யூனிவர்சிட்டியில் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த மாதிரி ஒரு ஃபீஸ் டீட்டெயில் வந்திருக்கு. அப்போ பிஜிக்கு ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டெவலப்மெண்ட் ஃபீஸ் அப்படிங்கிறது ஒரு maximum fees structure will take effect for the students submitted to the admitted in the academic year 25-26, 26-27, 27-28. மீண்டும் 28ல ஃபீஸ் ரிவைஸ் ஆகும். In addition to the above, the instructor is permitted to collect amount of 60,000 per student as a development feesங்க. ஃபீஸே பண்ணியாச்சு. இந்த டெவலப்மெண்ட் ஃபீஸ் 40,000 இருந்தது, இப்போ அது 60,000 ஆகுது. ஸோ அப்போ இந்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, கவர்மெண்ட் கோட்டாக்கு ஃபீஸ் வந்து 20,000 வரைக்கும் ரிவைஸ் ஆகும், 20,000. மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு 1,70,000, என்ஆர்ஐ கோட்டாக்கு 2,70,000. பட் அதோட நிற்காதுங்க, இங்கே 1 லட்சம் ஏற்றுனா அங்கே ஒரு 50,000 ஏற்றிடுவாங்க. அப்போது கண்டிப்பாக நமக்கு எக்ஸ்பென்சஸ் கொஞ்சம் நீங்கள் பிளான் பண்ணிக்கணும். இது ஒரு வருத்தமான செய்தி. இந்த அரசு தான் முடிவெடுக்கணும், நம்ம கையில் இல்லை. நம்ம சாதாரணப்பட்ட ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி கஷ்டப்பட்டு லோன் போட்டு எப்படியாவது நம்ம குழந்தைகளை படிக்க வைக்க நினைக்கிறோம். அந்த கஷ்டம் மீண்டும் ஒரு கஷ்டமாக உருவாகுது அப்படிங்கிறதா ஒரு வருத்தமான செய்தி இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.